Welcome to Sugan Spot channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஷாப்பிங் வீடியோ தாங்க. இப்போ நான் ரீசெண்டாக சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் தான். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், ஆன்லைனில் காட்டிலும் எவ்வளோ கம்மியாக இருக்குது, ஒர்த்தாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது இந்த சில்வர் ஸ்டாண்டு தான். நல்லா ஹெவி வெயிட்டாக தான் இருக்குது. நம்ம இதை வச்சு எங்கேயும் மாட்டணும்னு அவசியம் இல்லை.
ஆணி அடி
நார்மலாக இந்த மாதிரி ஃப்ளோரில் வச்சாலே ஸ்டாண்டு நிற்கும். பிளேட்லேருந்து தவா வரைக்கும் எல்லாமே ஹேங் பண்ணிக்க வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ தேர்ட்டி ருபீஸ். இந்த மாதிரி பிளேட்டு ஒரு இதுலேயே நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னாலும் இப்படி வச்சுக்கலாம். இப்போ இன்னமும் கேப் இருக்குது பாருங்கள். ரெண்டு குட்டி குட்டி பிளேட்னா இன்னும் நாலஞ்சு பிளேட்டு கூட ஒரு ரோக்கே வச்சுக்கலாம். நைன் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதனால ஹெவியாக நம்ம எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தவா கூட வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டும் தாங்குது. கம்பி நல்லா கனமாக இருக்கனால என்ன வெயிட் வச்சாலும் சாயாது. இந்த ஸ்டாண்டு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் டூ தேர்ட்டி தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது இந்த மேட்டு தான். க்ரீன் மேட்டு. கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் ப்ரைஸ் வந்து ஒர்த்தாக இருக்கணும். சும்மா நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். இல்லை நம்ம welcome மேட்டாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் க்ரீனிஷாக. ஆனால் ல இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்தொம்போது ரூபா தான். இதிலே சைஸ் வைஸாகவும் வச்சுருந்தாங்க. வெயிட்டு கூட இருக்கிறது இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் காஸ்ட்டு கூட வரும், ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கறனால one hundred and ninety rupees தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கிளாஸ் ஐட்டம். சரவணா ஸ்டோரில் கிளாஸ் ஐட்டம் ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. நம்ம சரவணா ஸ்டோரில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா செப்பல்ஸும் கம்மியாக இருக்கும். கிச்சன் ஐட்டம்ஸ், கிராசரி இதெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். கிளாஸ் ஐட்டம்னால நல்லா சேஃப்டியாகவே பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தான் ஒரு பொருள் வாங்க போனால் தான் நிறையா தான் தூக்கிட்டு வருவோமே, அந்த மாதிரி தாங்க. கிளாஸ் ஐட்டம்னா நிறையா இருக்குது. இருந்தாலும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது வந்து டீ கிளாஸு. வர வர எந்த திங்ஸ் யூஸ் பண்ணாலும் கிளாஸ் ஐட்டமாகவே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி பாதி தான் வந்து கிளாஸ் ஐட்டமாக மாற்றிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் ஏற்கனவே கிளாஸில் நிறையா கலெக்ஷன் வச்சுருக்கேன். இப்போ புதுசாக சரவணா ஸ்டோரில் கிளாஸ் ஐட்டம் நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது நல்ல குவாலிட்டிலே லோ பட்ஜெட்டாக தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த ரெண்டு கிளாஸ் ஐட்டமும் இது ஹேண்டிலோட இருக்க மாதிரி கப்பு மாதிரி இருக்க இந்த கிளாஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த டீ கிளாஸ் ரெண்டுமே ஒன்று ஒன்று டுவெல் ருபீஸ் தான். நூறு எம்எல்க்கு மேலேயே உங்களுக்கு வந்து டீயோட அளவெல்லாம் பிடிக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு பேக்கு தான். இது வந்து ஜிப்போடயே கொடுத்துருவாங்க. நான் இந்த மாதிரி பேக்ஸ் நிறையா வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நான் எங்கே போனாலுமே வந்து குட்டியாக ஹேண்ட்பேக் வச்சுருக்கோம் அப்படின்னா ப சின்ன பிள்ளைங்க இருக்கனால நான் ஒரு பேக்கு எக்ஸ்ட்ரா வாட்டரு, ஸ்நாக்ஸு, துணிமணின்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பேக் தான் யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, டெய்லி நான் காய்கறி வாங்குறதுக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் இந்த மாதிரி பேக்ஸ் தான் வச்சுருக்கேன். அது ரெண்டுமே பழசாயிட்டனால இப்போ ஒரு பேக் வாங்கியிருக்கேன். நான் முன்னாடி வாங்கினதும் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தேன். நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் பெருசே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருந்துச்சு. இப்போ இந்த பேக் வந்து நூற்றி பதினோரு ரூபா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இது நல்லா உழைக்குங்க. மாப்போட ரீஃபில், நம்ம மாப் யூஸ் பண்ணும்போது அடிக்கடி நமக்கு வந்து போகிறது வந்து இந்த ரீஃபில் தான். குச்சி நல்லாயிருக்கும். இந்த ரீஃபில் வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா இதாயிரும். அதனால நம்ம தூக்கி போட்டுட்டு அந்த ரீஃபில் மட்டும் இதை மட்டும் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி கூட வெயிலில் ஈஸியாக காய வச்சுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா மழை காலத்துக்குள்ள எல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். வெயில் காலத்தில் காஞ்சிருவோம், மழை காலத்தில் காயாது. இந்த மாதிரி ரீஃபில் ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ரீஃபில் வந்து கம்மியாக தாங்க இருக்கணும். ரொம்ப அதிகமாக வெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிழியறதுக்கும் மாப் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கம்மியாக இருக்க மாதிரியே நான் வாங்கியிருக்கேன். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து சிலிக்கான் தான், சிலிக்கானில் இருக்கும்.
வந்து நம்ம அழு.
ரெண்டுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு தான். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ். எ அடுத்து வந்து ஒரு ப்ராடக்ட். இது வந்து குழாயில் மாட்டுற கேப்பு. நம்ம குழாயில் தண்ணியெல்லாம் திறந்து விட்டோம்னா சருன்னு நம்ம மேலே அடிக்கும், நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து பட்டுரும். அதுக்கு பதிலாக இந்த கேப் மாட்டிட்டோம் அப்படின்னா ஸ்மூத்தாக இருக்கும். பாத்திரம் விளக்குற சிங்க்கில் இருக்க இந்த குழாயில் மாட்டுறதுக்கு இதெல்லாம் டென் ருபீஸ். இது வந்து குட்டி வேலு. இப்போ பெரிய வேலு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பேக்கில் இதுல எல்லாம் வச்சுக்க முடியாது. இப்போ நம்ம பேக்கில் பர்ஸ்லையும் நம்ம பூஜை பண்ணிட்டு இந்த வேல் எடுத்து வச்சுக்கிடலாம். பித்தளையில் இருக்கிறது தான். இதே இது குட்டி குட்டியான முருக படங்கள், ஒரு விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சாமி கிட்ட கூட நம்ம வச்சுக்கலாம். எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்கள். லைட் வெயிட்டு தான். அதனால இந்த குட்டி வேல் ஒன்று வாங்கியிருக்கேன். பூஜை பண்ணிட்டு நம்ம பர்ஸ்லேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சாமி நம்ம கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அதுக்காண்டி இது வந்து ஒன்று வந்து தேர்ட்டீன் ருபீஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ ஹோல்டர் அண்டு கிளாஸ் ஹோல்டர்னு கூட சொல்லலாம். இப்போ கிளா கிளாஸு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதையும் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சைடு வந்து டிஷ்யூ வேணும் அப்படின்னாலும் அதையும் மாட்டி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் இது வந்து ஒரு ஹோல்டிங் ஸ்டாண்டு தான். இதை நீங்கள் எப்படி மல்டி பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் நைன்டி நைன். சில்வரில் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ சில்வர் கிளாஸ் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூந்தி கரண்டி தாங்க. இது வந்து தீபாவளி வர போகிறதுனால நிறைய ஸ்வீட்டு பூந்தி லட்டு இதெல்லாம் செஞ்சிடலாம். அதனால நம்ம வீட்டில் இருக்க கண்ணு கரண்டிலே செய்யலாம். அது கொஞ்சம் வந்து பெரிய ஓட்டையாக இருக்கும். அதில் செய்யும் போது கொஞ்சம் வந்து டக்கு டக்குன்னு நம்ம ஊற்றி செய்ய முடியாது. பூந்தி வந்து ரொம்ப மொறு மொறுன்னு வந்துடும். இந்த மாதிரி பூந்தி கரண்டி நம்ம ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா மாவு
மாவும் கீழே சிந்தாமல் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் பாப்பாவுக்கு ஒரு வந்து ஸ்கெர்ட்டும் ஃப்ராக்கும் வாங்கியிருக்கேன். இது தனித்தனியாக தான் இருக்கும். இது கொஞ்சம் பார்க்க டிசைனாக நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அதே மாதிரி டிஷர்ட் இந்த மாதிரிலாம் தனித்தனியான செப்பரேட்டாக தான் வச்சுருப்பாங்க. நம்மளாக தான் பார்த்து எடுத்துக்கணும். நான் ரெண்டுமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து நூற்றி பத்து ரூபா தான். இது வந்து டூ ஹண்ட்ரடு. எனக்கு இந்த ஸ்கெர்ட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் ஸ்டடீஸுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி வாங்கியிருந்தேன். நான் ஏற்கனவே சொன்னேன், சரவணா ஸ்டோரில் வந்து கிராசரியிலேருந்து கிச்சன் ஐட்டம், செப் செப்பல்ஸ் இதெல்லாம் வந்து வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். கிச்சன் ஐட்டம், செப்பல்ஸ் இதெல்லாம் கம்மியாக இருக்கும்னு. அதே மாதிரி ஸ்டடீஸ் திங்ஸுமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதனால அது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். பாப்பாவுக்கு ஸ்கெட்சு, பென்னு, பென்சில் இதெல்லாம் நம்ம இங்கே இருக்க கடையில் வாங்கினோம்னா ஒன்னே ஃபைவ் ருபீஸ் கிட்ட வரும். இது வந்து செட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ருபீஸ் தான். அதே மாதிரி இதில் வந்து ஃபைவ் கலர் பென்னு இருக்கும். இது டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ரஃப் நோட்டு நோட்டு இதெல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது வந்து குட்டி சிஸ்ஸர், இது வந்து twenty twenty six rupees. Permanent marker, நம்ம ஏதாவது கிளாஸ் ஐட்டத்தில் ஏதாவது மசாலா பாக்ஸுக்கு நேம் இதெல்லாம் எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி நீங்கள் எழுத எழுதிக்கலாம். திரும்ப நம்ம அழித்து வாஷ் பண்ணும்போது அந்த மார்க்கரும் போயிடும். அதுக்காகவே கிச்சனில் ஒரு மார்க்கர் எப்பயுமே வச்சுருப்பேன். இது வந்து எயிட்டீன் ருபீஸ் தான். அதே மாதிரி இந்த மாதிரி டிசைனர் பென்சில் இதையுமே வந்து ஃபோர்டீன் ருபீஸ் தான். ஃபைவ் பீசஸ் இருக்கும். டபுள் சைடு டேப்பு இதெல்லாம் வந்து இந்த ஒரு ஒரு ரோலே வந்து நைன்டீன் ருபீஸ் தான்.
அதுக்கப்புறம் பட்ஸு, இதெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் அங்கே. இந்த ரெண்டு பாக்ஸுமே வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இது வந்து டேக்கு. இந்த ஸ்கூலுக்கெலாம் நம்ம பேப்பர்ஸு குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டே வந்து நைன்டீன் ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து கிச்சன் டவல்ஸ் வாங்கினேன். பழைய துணிகளை வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறது தரித்திரம்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொன்னாங்க. அதனால இப்போல்லாம் பழைய துணி போடுறது கிடையாது. கிச்சனுக்குன்னு டவல் வாங்கி வச்சுட்டு இதை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சின்ன டவல்லாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த பெரிய டவல் வந்து இது வந்து சிக்ஸ்டி ருபீஸு. நல்ல பெரிய பாத்திரம் கூட நம்ம பிடிச்சி சூடாக தூக்கிக்கிறலாம். நெக்ஸ்ட்டு கிச்சனு, நம்ம கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி டவல்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டி ஃபைபரில் தான் இருக்கும். தண்ணி நல்லா உறிஞ்சும். இதில் நிறைய வெரைட்டியான கலர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சிக்ஸ்டி ருபீஸ் தான். எக்ஸாம் பேடில் ஹேங் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கிளிப்பு ஒன்று பாப்பாவுக்கு வாங்கியிருந்தேன். அது வந்து நைன் ருபீஸ். இவ்வளோத்தையும் வாங்கி நான் எதால் அடி வாங்க போகிறேன்னு எனக்கே தெரில. சும்மா கிரெடிட் கார்டு கொடுங்க, ஏதாவது பாப்பாவுக்கு மட்டும் வாங்கிட்டு வரேன்னு போனேன். கிச்சன் ஐட்டத்தை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேன். செப்பல் அங்கே எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீப்பாக தான் இருக்கும். என் வீட்டுக்காரெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்குவார். நான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ஜோடி செருப்பு வாங்கி வச்சு மேட்ச் மேட்சாக போட்டுப்பேன் எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா. இது வந்து இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா தான். Black colour. இன்னொன்று வந்து நான் செருப்பெல்லாம் வாங்கினா சாமானியத்தில் பிஞ்சே போகாது. அதுவாக ஒன்று தொலைஞ்சு போகணும், இல்லாட்டி நம்மளாம் தூக்கி போட்டால் தான் உண்டு. உங்களுக்கு எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.